அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சர்வ அமாவாசை நாளாகும். ஆதலால் அன்னையினது அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக அமைய அன்னையை துதிபாடி உள்ளார்ந்த அன்போடு அவளை பூஜித்தாலே நிச்சயம் அனைத்திற்கும் ஓர் நல்வழி பிறக்கும். சிவாய நம. அவளை துதிக்கும் விதமாக ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கருணையின் உருவம் நீ, கண் கண்ட தெய்வம் நீ, வாலையா மனோன்மணியும் நீ, ஸ்ருங்கேரி வாழ்ந்திடும் சாரதாம்பிகையும் நீ, காஞ்சி வளர் காமாட்சி நீ, திருவே சரஸ்வதி மாகாளி குடி வாழும் ஆச்சி அழகம்மை தாயே, திரிபுர சுந்தரி தோகை பூங்கோதை நீ, தில்லை வாழ்காளி நீ அம்மா எரிபுரை தேவி நீ, எங்கும் நிறைந்தவள் மூவர்க்கும் மூத்த தேவி, காரணி பூரணி கற்பக வல்லினி, காரணி பூரணி கற்பக வல்லினி, காணரும் காந்திமதினி, ஆரணி மா காளி குடி மேடையில் வாழ்ந்திடும் ஆச்சி அழகம்மை நீ தாயே, ஆச்சி அழகம்மை தாயே. ஆயி அழகம்மையே ஆங்கார தூளி அண்டி உனை நான் பணிந்தேன் தாயே. பைரவி பஞ்சமி பாசாங்கு சதி பக்தியுடன் நான் பணிந்தேன் தாயே. பந்தம் ஒழிந்த என்பவாம் ஒழிந்திட பாலகனை காத்தருள்வாய் நீ.
என் தாயே என்றும் சரணாகதி நீயே. அம்மா அனைத்திற்கும் காரணி, அன்போடு அணைப்பவள் நீ அம்மா நீ. இவ்வாறாக அன்னையினை துதிபாடி அவள் அன்பிற்கு பாத்திரமாவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.